மக்கள் மீது கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு, தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சிகள், அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய துணை முதல்வர் சிவக்குமார் அவர்கள், கம்யூனிஸ்டினுடைய முதல்வர் பினராயி விஜயன், இவங்களையெல்லாம் இன்றைக்கி அழைச்சு தொகுதி மறுவரை என்ற பெயரில் ஒரு பொய்யான விஷயத்தை மக்களிடத்திலே குழப்புவதற்காக ஒரு கூட்டம் என்ற பெயரிலே சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு கண்டனம் தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகியை அவங்கவுங்க வீட்டு முன்னாடி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் என்ற முறையில் என்னுடைய வீட்டு முன்னாடி நிர்வாகிகள் அனைவரும் அழைத்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழா தமிழ்நாட்டு மக்களுக்கு கேரளாவுடைய பினராயி விஜயனுக்கோ சிவக்குமாருக்கோ கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளிலிருந்து குப்பமேடாக குப்பையை நாடாக கருதி தமிழ் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி முல்லை பெரியார்லேருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் அவங்கள கேட்கறதுக்கு கையிலாகலை இந்த ஸ்டாலினால். அதே போல் மேகதாது அணையை கட்டி தமிழ்நாட்டை வறட்சி மாநிலமாக மாற்றணும், விவசாயிகளுக்கு தண்ணி போகக்கூடாது, விவசாயம் நடைபெறக்கூடாது, அந்த தென் மாவட்ட சைடில் இருக்கக்கூடிய கிராமங்கள் அழியின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் அரசாங்கம். இன்னைக்கு குறிப்பாக கர்நாடகாவிலே பந்த் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, மேகதாது கட் அணை கட்டுறதுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி தரணும்னு சொல்லி. ஆனால் அதே நேரத்தில் அந்த மாநிலத்தினுடைய முதல்வரை இங்கே அழைச்சி ஒரு நல்லவராட்ட சித்தரித்து ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு. இவர் மீது பல்வேறு விதமான ஊழல்கள், பலாயிரம் கோடி ஊழல்கள் இருக்குது. குறிப்பாக டாஸ்மாக்கினுடைய ஆயிரம் கோடி ஊழல், அதை மறைக்கணும் அப்படிங்கிறக்காகவும் இந்த மும்மொழி கொள்கை மக்களுக்கு நல்லது நடந்துடக்கூடாதுங்கிறக்காக ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லியும், அதே மாதிரி தொகுதி ம மறுவரைன்னு சொல்லி பொய்யான விஷயத்தை சொல்லி இதை மக்களை குழப்பிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டனம் தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்துணை நிர்வாகிகள் வீட்லேயும் இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமானது நடந்திருக்குது. இந்த என்னுடைய இந்த வீட்டு முன்னாடி ஒரு முப்பது நிர்வாகிகள் பக்கம் கலந்துக்கிட்டாங்க. மற்ற நிர்வாகிகள் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி இந்த கருப்பு கொடியுடைய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. நான் கோஷம் போடுறேன், மெதுவாக போடுங்க.
ரெடிண்ணா.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசுக்கு எதிரான,
தமிழக அரசுக்கு எதிரான,
தமிழக மக்களுக்கு எதிரான,
தமிழக மக்களுக்கு எதிரான
மற்ற மாநில கட்சிகளை
மற்ற மாநில கட்சிகளை
கூட்டம் வென்ற பெயரில் அழைத்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கூட்டம் திமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக மக்களுக்கு எதிரான
தமிழக மக்களுக்கு எதிரான
கட்சிகளை ஒன்றிணைத்து
கட்சிகளை ஒன்றிணைத்து
சிவப்பு கம்பள மரியாதை கொடுத்து
சிவப்பு கம்பள மரியாதை கொடுத்து
கூட்டம் நடத்தும் ஸ்டாலினை
கூட்டம் நடத்தும் ஸ்டாலினை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தண்ணீர் தரமாட்டேன் என்று சொன்ன
தண்ணீர் தரமாட்டேன் என்று சொன்ன
முல்லை பெரியாருக்கு எதிராக நின்ற
முல்லை பெரியாருக்கு எதிராக நின்ற
பெரிய பினராயி விஜயனை விஜயனை கண்டிக்கிறோம்.
பினராயி விஜயனை கண்டிக்கிறோம்.
பினராயி விஜயனை கண்டிக்கிறோம்.
பினராயி விஜயனை கண்டிக்கிறோம்.
மேக சிவகுமாரை
என்று சொன்ன சிவகுமாரை
அழைத்து மரியாதை செய்யும் ஸ்டாலினை
அழைத்து மரியாதை செய்யும் ஸ்டாலினை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக மக்களுக்கு எதிரான
தமிழக மக்களுக்கு எதிரான
அரசியல் கட்சிகளை கண்டிக்கிறோம்.
அரசியல் கட்சிகளை கண்டிக்கிறோம்.
அவர்களுக்கு மரியாதை செய்யும் திமுகவை கண்டிக்கிறோம்.
அவர்களை மரியாதை செய்யும் திமுகவை.
கேட்டு போட்டுருவோம்.
ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க. அண்ணா, அங்க இழுத்து கட்டிடுறீங்களா? கொஞ்சம் பலூன் வெளியே விட்டு. இல்ல, கொஞ்சம் கீழே விட்டு ஹைட்டா கட்டிருங்க அப்பனா.
இல்ல, ஒரு நாலு பலூன் கீழே விடுங்க.
ஆ.
ரெண்டு பக்கம் பில்லர் மாதிரி, ரெண்டு பக்கம் பில்லர் மாதிரி தொங்க விடுங்க.
இந்த இதுல கட்டி விட்டுலாம் கொஞ்சம்.
ரிப்பன் வச்சு கட்டிருங்க. இல்ல, இதுல கட்டாது, உடஞ்சு போகும். அங்க கட்ட மாட்டாங்க, அங்க பட்டுச்சுன்னா உடைஞ்சிடும். கட்டிட்டீங்களா? கட்டிட்டு தூக்கி மேல.